மக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் எட்டு, நாள் முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டாவது நாளோட ரெண்டு ப்ரோமோ வெளியே இருக்கு. ரெண்டு ப்ரோமோ சும்மா வேற லெவலுக்கு அப்படியே பொறி பறக்குது, அப்படியே தீப்பொறியா இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு ஐயோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உட்காந்து அப்படியே நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல என்ற எண்ணத்தை எங்களுக்கு தூண்ட வைக்கலை. எபிசோடு பார்க்கணுன்ற எண்ணத்தையும் தூண்ட வைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நேற்றே வந்து எபிசோடு ப்ரமோவில் வந்து ஆஹா ஓஹோன்னு காட்டி கடைசியில் கண்டென்ட் ஒன்றுமே இல்லாமல் புசுவானமாக போன கதையெல்லாம் கடந்த வாரம் முழுக்க அதான் நடந்துட்டு இருக்கு. வீக்கெண்ட் எபிசோடாச்சும் ஒழுங்காக இருக்குன்னா அதுவும் படுத்துருது. சரி, ம மற்ற நாளில் எபிசோடு ஒழுங்காக இருக்குன்னு பார்த்தா அதுவும் அதுக்கு மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? கண்டென்ட் இல்லாமல் பாவம் எவ்வளோ பேர் இருக்கானுங்க கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு. அதை வச்சு எதனா கண்டென்ட் பண்ணி காசு பார்க்கலாம்னு நினைக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் என்றது பாதிக்கப்படுமா இல்லையா? இதை கருத்தில் கொடுத்த பிக் பாஸ் டீம், ஐயா என்னய்யா நீங்கள் ஆளை செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கீங்க, ஒன்றும் சரியில்லை ஐயா, எதனா கொஞ்சம் பார்த்து எதனா கொஞ்சம் பண்ணி விடுங்க ஐயா. ஒரே கவலைக்கிடமாக தான் இருக்குது. கண்டென்ட்டும் இல்லை, பார்க்குறவங்களாம் பாவம் போல இருக்குது. எல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு பண்ண வரைக்கும் பண்ணீங்க, வேறு எதனா போய் படம் பாருங்கன்றீங்க போல இருக்குது. பிக் பாஸுக்கு பண்ணீங்கல்ல, ஆனால் அது நல்லா இருக்காது, போய் வேறு எதுலாவது பாருங்கன்ற மாரி சொல்லாமல் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ மக்களே, புதுசாக வரவங்க ஒரு சப்ஸ்கிரைபும் அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதன் பிறகு நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ இது வரைக்கும் ஒரு ரெண்டு ப்ரொமோ வந்திருக்குங்க. இந்த ரெண்டு ப்ரொமோ, மொதல் ப்ரொமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூலை பற்றி சொல்லுங்கள், டீச்சர்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சரி சொல்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சாஞ்சனா கிஞ்சனா எல்லாம் வந்து லைன் லைனாக சொல்கிறாங்க. கவுண்டமலை ஆஸ் யூஷுவல் வந்துடுறாரு முதல்ல எடுத்த உடனே. இந்த இந்த ஸ்கூலுக்கு ஒரு விபி தேவையா அப்படின்றாரு. முதல்ல இந்த ஷோவுக்கு நீங்கள் தேவையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்க்க முடிகிறது. அதாகப்பட்டது மக்களே, நான் பேசுகிறது கேட்கிறதா என்பது யாராவது ஒருவர் கமெண்டில் சொன்னீர்கள் என்றால் எந்த மனதிற்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சொல்ல மாட்டாங்க போல இருக்கே, சரி இருக்கட்டும். ஸோ அதை வந்து கவுண்டம்பாளையம் சொல்கிறாரு, அந்த விபி தேவையா. விபி விபி பிபி அவருக்கு பாருங்க, அருணுக்கு வைக்கிறது எல்லாமே ஒரே பியாக தான் இருக்குது. இல்லை பி அந்த இனி இந்த இந்த இதில் வர மாதிரியே இருக்குது. அதை சொல்லிட்டு பிரின்சிபல் தேவையான்னு அவர் ஒரு மட்டமான ஒரு ஜோக்கு ஒன்றை போட்டு விட்றாப்புல. இருக்கவன் பூரா சிரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதன் பிறகு தீபக் வரார்.
ஸோ தீபக் வந்துட்டு ஜாக்லின் நீ வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு வந்து நடத்தினா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு தாக்கலை ஒன்று பண்ணிடுறாரு தீபக்கு. ஸோ அதை பார்க்க முடிகிறது. அதன் பிறகு வந்து பவி வராங்க. பவி வந்துட்டு பிரின்சிபல் மேடம் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ரூடாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் வந்து சத்யா ஒரு பக்கம் வந்துட்டு அவர் பக்கத்துக்கு ஒரு தாக்கலை ஒன்று பண்ணுவோன்ட்டு சத்யாவும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறாரு. யார்? வர்ஷினி, பிரின்சிபலாக இருக்கிற வர்ஷினியை தாக்கல் பண்ணுறாங்க. அவங்க ஒன்லி ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும்தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அதை ஒன்று பார்க்க முடியுது. அதன் பிறகு இந்த ராணுவம் வருவாப்புலன்னு நினைக்கிறேன். ராணுவம் வந்துட்டு அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னா, பணம் இருக்கவங்கிட்ட ஒரு மாதிரி, பணம் இல்லாத இருக்கவங்கிட்ட ஒரு மாதிரியும் இருக்கிறாங்க அப்படின்றார். யோ என்ன நீ கான்செப்ட் இல்லாதெல்லாம் ஏன்டா சொல்கிறா ராணவ்? எனக்கு இதுதாங்க பிடிக்க மாட்டேங்குது. இந்த ராணுவ நேற்று எல்லாரும் வந்து சுத்து போட்டாங்க, ராணுவ வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்கன்ட்டு அவரே அவரை தான் சொல்லிக்கிட்டாரு. சரி இதுவாது பண்ணுறாங்களே, இதன் மூலமாக கொஞ்சம் ஓட்டு வாங்கி உள்ளே இருக்கிற வைக்கிறதுக்கு மக்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க வெளியே இருக்கவங்களாம். இந்த ராணுவ முட்டாத்தனமாக எதனா பண்ணி வர்றதையும் கெடுத்து இந்த வாரமே நான் வெளியே போகணும் துடிப்பா போல இருக்க ஆள். பணம் இருக்கவங்கிட்ட ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாங்க அப்படின்றது. அது கான்செப்ட்ல இல்லையாடா, அப்படி யாரா அவங்ககிட்ட நடந்துக்க போறான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே ஒரு புது கான்செப்ட்ல ஒரு தனி உலகத்தில் இருக்கிறாரு போல இந்த ராணவு. ஆனால் ராணவ வந்து அந்த வீட்டில் இருக்க மொத்த பேரும் ஒரு மாதிரி நடத்துறது ஒரு கடுப்பாக தான் இருக்குது. soundarya வாக இருக்கட்டும், மொத்த மொத்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அன்ஷிதா அந்த நேற்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க. இவங்க தவிர்த்து பார்த்தோன்னா சத்யா, விஜய் விஷால்லாம் ரொம்ப பண்ணுறானுங்க. அருண்லாம் அந்த மூணு பேர் இருக்கானுங்களே, மூணு ஊர் கிழமையும் சேர்ந்துட்டு ராணுவ பயங்கரமாக ஒரு மாதிரி வெறுப்பேற்றுறது, நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக பண்ணுறானுங்க. ஸோ அதை வந்து பார்க்க முடிகிறது. என்ன பண்ணுறது, காப்பாற்றி வைங்க. ஆனால் அவரும் எதனா ஒன்று பண்ணால் பரவாயில்ல, சும்மா ஒரு பில்டப் மட்டும் கொடுத்துட்டுருக்காரு. இன்னும் வேறு எதனா பண்ணி அவருக்கு தெரிஞ்சிருச்சு எல்லாரும் நம்மளை கட்டம் கட்டுறாங்க, நான் தனியாக தான் ஆட வந்தேன்ற மாதிரிலாம் நேற்று சொல்லியிருந்தார். அதையே தொடர்ந்து பண்ணி அவங்க பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் எதிர்த்து கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னா மக்களுக்கு இன்னும் பிடிக்கலாம். இவரையே வின்னராக கூட மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து போய்கொண்டிருக்க போக்கை பார்த்தீங்க அப்படின்னா யாரப்பா வின்னராக வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரே குழப்பமாப்பா இருக்குது, குழப்பமாக இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா muthukumaran வந்து ஒரு முட்டை போட சொல்லி அவரே முட்டை போட்டுக்கிட்டார் அவர் தலையில். அது ஒன்று பார்க்க முடியுது. நம்ம முத்துவுக்கு வெளியே இருக்கவங்களாம் எவ்வளோ நம்ம வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவருக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள் வந்து அவருடைய செல்வாக்கை குறைத்து விடும் போல இருக்குது. அந்த மாதிரி விஷயமா நடந்துகிட்ருக்கு. அதன் பிறகு soundarya தப்பு தப்பாக பண்ணுறதே வேலையாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒன்று பார்க்க முடிஞ்சிச்சு. எப்படி சொல்கிறதுனா தப்பான கூட்டணி. முத்துவுக்கும் அதே தான், முத்துவும் தப்பான கூட்டணி, soundaryaவும் தப்பான கூட்டணியில் போய் மாற்றி மாற்றி மாட்டிக்கிறாங்க. தீபக்கு தீபக் பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடத்துங்களில் தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணி அவருக்கு வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அவர் பண்ணதுக்கு நம்ம வெளியே இருக்கிறவங்க விளக்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஸோ இந்த மாதிரி போயின்னு இருக்கு, பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதன் பிறகு ரெண்டாவது ப்ரமோ ரெண்டாவது ப்ரமோ வந்திருக்குங்க. இந்த ரெண்டாவது ப்ரமோவில் ஜாக்லின் அம்மா வந்துட்டு இந்த மோரல் சயின்ஸ்னு எடுக்கிறாங்க. மாரல் சயின்ஸ் இவங்க அப்படியே பிரித்து கிழிச்சு அந்த டீச்சர் மாதிரியே கொஞ்சம் கூட ஒரு டீச்சர் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்குதுங்க. ஐயோ, நேற்று தேவையில்லாத ஒரு சண்டைங்க. நேற்று எபிசோடு பார்க்கும்போது தண்டத்துக்குன்னு ஒரு சண்டை வாங்கிட்டு ஐயோ எனக்கெல்லாம் மண்டை வலி எடுத்துக்கிச்சு. இந்த அம்மா வந்து அனுப்பலை, சிம்பிளாக இந்த அம்மாவை வந்து டாஸ்க் விளையாட அனுப்பலை ஜாக்லினை. அதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சண்டை வாங்குறாங்க. போ போயிட்டு soundarya பிடிச்சிக்கிட்டு வம்படின்னு ஒரு சண்டை. நீ வந்து ஒன்று சொன்ன தெரியுமா, அது நீ இப்போ பண்ணியிருக்க தெரியுமா, இது ஏன் பண்ண தெரியுமா, அப்பயே சொல்லணும், நான் போகிறேன்ட்டு நீ புடிவாதமாக நின்றுருக்கணும். நீ போகணுன்னா நீ தான் நிற்கணும். சும்மா பொத்தாம் போதும் நான் நானும் விளையாடலாம்னு நினைக்கிறேன், நான் போகலான்னு நினைக்கிறேன். அது எப்படின்னா இவங்களுக்கு நல்லா விளையாட தெரியுது அப்படின்ட்டு, அப்படின்னா நல்லா விளையாட தெரிஞ்சவங்க போகலாம்ப்பா. எல்லா கேம்லேயும் இவங்களே போகணும். இவங்க தர்ஷிகா அந்த ஐவர் குழுவில் இந்த மாதிரி கொஞ்சம் வாய் வளர்ந்த குழுலாம் உள்ளே போயிட்டு இவங்க தோத்துட்டும் வரலாம், தோக்காமலும் வரலாம். இப்போது soundarya வந்து ரெண்டு பேர் போகிறேன்றாங்கடா, கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க, சரி அவங்க அனுப்பலாம் அப்படின்றாங்க. மஞ்சரி அப்புறம் வந்துட்டு ரியான், அது கூட வேண்டித்தானே. அதுக்கு ஒரு தேவையில்லாத சண்டை, அது ஒரு கண்டென்ட்னு சொல்லிட்டு தலைவலி எனக்குலாம். ஐயோ, ஒருத்தன் டிவியை உடைக்கிறேன்றான், என் கூட இருக்கவன் டிவியை உடைக்க போகிறேன், இவங்க ரொம்ப பேசுகிறாங்க, இதுக்கு தான் அதை பார்க்கறது இல்லைன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். டே டே இருப்பா இருப்பா தம்பி, கூல் டவுன்ப்பா கூல் டவுன்ப்பா. அந்த மாதிரி ஜாக்லின் வந்து இரிட்டேட்டிங் லெவல்ன்றது இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது, டிக்ரீஸே ஆக மாட்டேங்குது. இப்போ அதேமாரி ப்ரமோவில் அம்மா வந்துட்டாங்க. அம்மா ப்ரமோவில் பார்க்கணுன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா பாய்ஸ், அம்மா ப்ரமோவில் வந்துட்டாங்க. ரெண்டாவது ப்ரமோவில் வந்துருக்குறாங்க. இப்போ தீபக்குக்கு போய் பாடம் எடுக்கிறாங்க. தீபக்கு நேற்று புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதாவது கட்டுறது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்ட்டார். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குதுமா, எப்பவும் ஓப்பனாக கற்றுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு இவங்க பாடம் எடுக்கிறாங்க. இவங்க பாடம் எடுக்கல, பர்சனலாக டார்கெட் பண்ணி, ஐயா அப்படி சொல்றிய ஐயா, நீ ஜாக்லினை ஹேட் பண்ண பண்ண அவங்களுக்கு சப்போர்ட் தான் ஐயா இன்க்ரீஸ் ஆகுது. சரியா ஆகட்டும் ஐயா, ஐயோ ஆகட்டும் ஐயா, ஐ தொலையட்டும் ஐயா, எப்படி நூறு நாள் வச்சிருந்து எங்களை தாக்கம் இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும் ஐயா. உங்களுக்கு உங்களோட உங்களோட முடிவு எனக்கு தெரியும், டிவியோட குரூப்போட முடிவு எனக்கு தெரியும். டிவி பண்ணுறதும் சரி, வெளியே இருந்து அவங்களோட செம்புகள் பண்ணுறதும் சரி, ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு பண்ணுங்க தயவு செய்து. நெஞ்சமெல்லாம் ஒரு மாதிரி ரணமாக இருக்குது, பார்க்க முடியல, பார்க்க சகிக்கல, வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறது, வந்துட்டோமே அப்படின்ற வாக்கப்பட்டுட்டோமே, அதனால வாழ்கிறாங்களே அந்த மாதிரி வந்துட்டோமே, எதனா பண்ணி ஆகணுமேன்ட்டு நாங்களாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, எதுக்காக சப்போர்ட் பண்றீங்கன்னு கொஞ்சம் சொல்லிட்டு பண்ணுங்க ஐயா. எதுக்காக, என்ன குணாதிசயம் இருக்கு ஐயா, அங்க அங்க என்ன இருக்கு ஐயா? இரிட்டேட் பண்றதை விட வேற என்ன ஐயா இருக்கு, என்ன இருக்கு? ஒஸ்ட் கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க ஐயா. ஒஸ்ட் கேம் விளையாடுறவங்களுக்கு எதுக்கு ஐயா சப்போர்ட் பண்ணி சாவடிக்கிறீங்க? அதை கூட ஆட ஆள் இல்லைன்னு சப்போர்ட் பண்றீங்களா என்னன்னு தெரியல.
ஸோ அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சத்யா காண்டாயிரார். அவங்க மாரல் சயின்ஸ் எடுக்கும்போது நீங்கள் வந்து மாரல் சயின்ஸ் எடுக்கிற மாதிரி இல்லை, நாமினேஷன் ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ன உடனே இவங்க சொல்கிறாங்க, இந்த அம்மா நான் எடுக்கிற கிளாஸ் தான் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும். நேற்று வந்துட்டு நான் இது என்னோட கிளாஸ்ன்றதா இருக்கட்டும். யார்? பிரின்சிபல் தான் ஓனர், பிரின்சிபல் தான் வந்து கிளாஸ், மொத்த ஸ்கூலோட பொறுப்பே அவங்ககிட்ட தான். அவங்கக்கிட்டே இது என் கிளாஸ் நான் எடுக்கிறது தான். பூமர் ஆண்டின்னு ஒரு பேரை வச்சு பூமர் டீச்சர்னு ஒன்று அமுச்சு விட்டாங்க. பண்ணுறது பூராமே பூமராக இருக்குது. பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் ஒன்றா உட்காருங்கன்றதுங்க. அதுங்க வேற சும்மாவே லவ் கண்டென்ட் கொடுக்கணும்னு துடிக்குதுங்க. அவங்கள ஒன்று சேர்த்து விட்டுட்டு லெட்ரு எழுத ஆகட்டும் கிரிஞ்சு பண்ணுதுங்க. ஆள் ஆளுக்கு ஒருத்தன் வந்து ரெண்டு பேரை லவ் பண்ணுவான், ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுன்றானுங்க. இன்னொரு பையன் பார்த்தோன்னா எல்லாம் அதாவது ஜோடி தேடுதுங்க. எனக்கு ஒரு ஜோடி, உனக்கு ஒரு ஜோடி, லவ் கண்டென்ட் தான் பூரா, வேற எந்த இண்டிவிஜுவல் கண்டென்ட்லாம் கிடையாது. ஷோ இதில் எங்கே போகிறது? இதில் வேற சண்டை. ஒருத்தனை சும்மா இருக்கிறான், பீரோ மாரி இருக்கான், அவனை போய் குத்துவோண்டா, எல்லாத்தையும் உடைப்பண்டா, அவனை போய் அவனை அவன் ஈஸியாக இருக்கான்டா, அவனை அடிப்பண்டா, எல்லாரும் அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் உட்கார வட்ட மேசை மாடு போட்டு அவனை தாக்கல் பண்ணி அவன் கொஞ்சம் காண்டாய் சும்மா அமைதியாக இருந்த ராணாவுக்கே ஆத்திரம் வந்து விட்டது. ஆத்திரம் வந்து பொங்கி அதை ப்ரொமோ நாலாவது ப்ரொமோவை கொண்டு வந்து வெட்டி ஒட்டி அதை நம்ம போய் அவளோட எதிர்பார்த்து பார்த்து ஒன்றுமே இல்லாமல் திரும்பி வந்தது தான் மிச்சம் நேற்று நடந்தது. சரி, இன்றைக்கி அதே மாதிரி நடக்குது. இன்றைக்கி அதே மாதிரி நடந்த உடனே ஒரு சத்யா வந்து வெறி கொண்டு வெளியே எழுந்துச்சு போயிட்டா. சத்யாவுக்கு கோவம்லாம் வருது, எனக்கு இந்த கிளாஸை பிடிக்கல, நான் வெளியே போகிறேன் அப்படின்ட்டு போகிறார். கண்டிப்பாக ஐயா நீ வெளியே இல்லை, வீட்டை விட்டே வெளியே போயிரு. அதாவது எவிக்ட், கதவு கதவு திறந்தாங்கன்னா எகிரி கிரி குச்சி வெளியே வந்துருங்க, உள்ளே இருக்காதிங்க. எல்லாம் காலி பண்ணிட்டு கப்பை ஆளுக்கு பாதி பாதியாக பிரித்து, இந்த இப்போ கே சொல்கிறா இப்போ ஜாக்லின், அப்புறம் soundarya, முத்து மூணாக பிரித்து பங்கிட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போயிருங்க. இப்பயே பூட்டு நல்லா எவ்வளோ பெரிய பூட்டை வாங்கி பூட்டிருங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை ஐயா. இப்போ ராணுவ சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண. ஆமாம் ஐயா, ஏன்னா கண்டென்ட் இல்லை ஐயா, அது யாராவது கொடுக்குறவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறவங்களெல்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் ஐயா. போனவங்கெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் மிச்சரம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சும்மா ஒரு வம்பு சண்டை, ஒரு ஜாலிக்கு. இப்போ ஜாக்லின் கூட இருக்கிறாங்க, அம்மா வந்து நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க தான் ஒரு கதாநாயகி ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. அதை ஒழுங்காக பண்ணலாம்ல, நெகட்டிவாகவும் இருக்கிறாங்க, பாசிட்டிவாகவும் இருக்கிறாங்க. எதுனா ஒரு ரோல் எடுத்து பண்ணுங்க. இப்போ இன்னொரு ஒருத்தன் அருண் ஒரு ஆள் ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவன் எந்த ரோல்னு அவனுக்கே தெரியாது, எல்லா ரோலும் பண்ணுறாங்க அவன், எல்லா ரோலும் அவனை கொள்ளு கொஞ்சம் சொல்லி நிறுத்த சொல்லுங்கயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு ராணவ வேற ஒரு கவுண்டர் ஒன்று அடிச்சு விட்ருவாப்புல.
பேசணுன்ற இடத்துல பேசுங்க அப்படின்னு ஜாக்லின் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதில் உடனே ராணுவ கருத்துட்டு இது உங்களுக்கு பொருந்தும் அப்படின்ற மாதிரி. சத்தியமாக ஜாக்லின் வந்து டீச்சர் மாதிரி ஒரு சொட்டு கூட டீச்சர் மாதிரி நடந்துக்கலங்க. டீச்சர் மாதிரியே இல்லை. கண்டஸ்டன்ட்டு வன்மம் பிடிச்ச கண்டஸ்டன்ட் என்ன பண்ணுவானோ, தீபக்கை போய் நோண்டுறது, இருக்கவனுக்கெல்லாம் என்னென்ன தாக்கல் பண்ணணும், எது எதை சொல்லணும், ஒரு ஸ்கூல் டீச்சர் நடந்துக்கிற ஒரு பண்ணுற வேலையை அது உனக்கு கொடுத்துக்கிறாங்க. இப்படி எதனா ஒரு ஒழுங்காக பண்ணால் எதனா வெளியே சீரியலுக்கு கூட நடிக்க விடுவாங்க. இந்த மாதிரி கேவலமாக பண்ண கூட நடிக்க விடுவாங்க. அங்கே போயிட்டு வன்மத்தை கக்கின்னு இருக்கு. இதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கரிங் பண்ணுறதை வந்து அடித்து விரட்டி விட்டுருக்காங்க ஐயா. இதை வந்து பல பேர் சொன்னாங்க, நான் நம்பவே இல்லை. ஆனால் இப்போ தான் புரியுது. ஒரு ஒரு ஒன்றா நம்பர் வன்மவாதியா ஒரு டீச்சர் மாதிரியே நடந்து சுத்தமாக இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காருங்க, நான் வந்து என்னது ஆணு பெண்ணு சமமாக நினைக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு. ஏம்மா ஐயோ என்னம்மா அந்த ஸ்கூலுன்னு ஒன்று ஒரு டாஸ்க்கை வச்சு அதை செதைச்சி, இதுவே காப்பி அடித்த டாஸ்க்கு தான், இதுவே காப்பி அடித்து கொண்டு வந்த வச்ச டாஸ்க்கு தான் சந்தி சிரிக்க வச்சுட்டாங்க. புரியல? சந்தி சிரிச்சு வர்றவன் பூரா காரி துப்புற அளவுக்கு தான் வந்து இந்த டாஸ்க் நிலைமை இருக்குது. ஏன்னா அது ஒரு குரூப் டிஸ்கஷன் போடுறாங்க, ஏய் லவ் கண்டக்ட் பண்ணலாம்டா, படிக்கிறது எதனா யோசிச்சு, ஏ நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு ஸ்கூல் உண்மையாகவே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்க என்னென்ன பண்ணுவாங்க ஸ்கூலில், நீ லவ்லாம் பண்ணுவான் தான், எங்கேயோ ஒரு போகிற போக்கில் பண்ணுவான். மற்ற நேரத்தில் டீச்சர் வந்து பொழந்து கட்டிடுவாங்களே, படிக்கணுமே எக்ஸாம் வேறு வருது, எங்கள் அப்பா சங்கிலே மெரிப்பானே, அப்படியெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் கலங்கிட்டு இருப்பானுங்க. அதையும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கலாம். விளையாட்டா சரி வெளியே வாங்கடா அதை சாப்பிட போகலாம், திருட்டுத்தனமாக எகிரி எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸ்கூலில் பண்ண வேண்டிய கண்டென்ட் எவ்வளோ இருக்குது. அது அனைத்தையும் விட்டுட்டு ஐயோ இதுக்கு பிக் பாஸ்குள்ளே பிக் பாஸ்குள்ளே என்னென்ன கண்டென்ட் யோசிச்சு வச்சிருந்துச்சுங்க. இந்த தர்ஷிகா விஜய் விஷால்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. ஐயோ ஐயோ அதுங்க லவ் பண்ணுற மாதிரி பஞ்சிங் பாருங்க. ஐயோ எப்பா அந்த அம்மா அந்த கண்ணாடியிலேருந்து பார்க்குறதும், இவர் வந்து அந்த அப்படியே படுத்துட்டு இப்படி படுத்துக்கின்னு பார்க்குறதும் முடியலை. அந்த ப்ரொஃபஸராக என்ன கொஞ்சம் விட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டுக்கு ரெண்டு அப்பு ஓடு, உனக்கு என்ன படிக்க வந்திருக்கியா இந்த வேலை பார்க்க வந்திருக்கியா ஓடு முதல்ல அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கணுங்க. ஸோ அதில் வந்து சிலர்லாம் வந்து நான் அந்த கேரக்டராகவே கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா அது என்ன கேரக்டர் பண்ணுதுங்கன்னே தெரியல. அந்த கேரக்டரை செதைச்சி அப்படியே கொந்தி நாசம் பண்ணி நார் அடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா இந்த டிவியில இருந்து பார்க்குறவங்க இந்த வந்து பிக் பாஸ் டீமு ஒழுங்கான டாஸ்க்கை ஒன்று கொடுங்க ஐயா. நீங்கள் போ நீ வந்து பற்ற வைக்கிறீங்க, எரியும், அந்த வீட்டுக்குள்ளே சண்டை அப்படியே கொதிக்கும் அப்படின்னு நீங்கள் வைக்கிறீங்க. நடக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா புசுவானமாக தான் இருக்குது, ஒரு கன்றாவே நடக்க மாட்டேங்குது. எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அப்படியே சண்டை, அதுக்கப்புறமே சமாதானம், ஒன்று மண்ணா ஆயிடுறாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இன்னும் அங்கே வந்து கதாநாயகனை தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த வீட்டில் கதாநாயகனும் வில்லன்களையும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த ஒரு கேரக்டர் உருவாகவே இல்லை. எல்லா சீசன்லையும் உருவாயிரும். ஒரு வந்து பாசிட்டிவ் ரோலாக இருக்கும், ஒன்று நெகட்டிவ் ரோல் இருக்கும். இல்லைன்னா ஒருத்தவங்க வந்து இந்த எப்படி சொல்கிறதா டபுள் இந்த எப்படி சொல்கிறது, நாரதர் வேலை பார்க்குற மாதிரி, அதாவது ரெண்டு சைடும் இருப்பாங்க, வில்லத்தனமாகவும் இருப்பாங்க, ஹீரோயிசமாகவும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ அருண் மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி பல ரோல்கள் உருவாகலாம் ஐயா. எதுக்குமே வழி இல்லாமல் இருக்கு ஐயா. எல்லாம் எதுவும் வந்து அதுக்கு தான் சீரியல் ஆக்டருங்களா உள்ளே அனுப்பாதீங்கன்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். சீரியல் ஆக்டர்லாம் உள்ளே அனுப்பிச்சு அவன் கொஞ்ச நேரம் போயிட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. மொத்த பேரும் போயிட்டு சரியாக நடிக்கிறானுங்க, நடிக்கிறானுங்க நடிக்கிறானுங்க நடிச்சு கொண்டே இருக்கிறார்கள். இது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கும். பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா இப்போ பார்க்கறதும் குறைஞ்சிரும் போல இருக்கு. ஆடியன்ஸ் பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு போச்சுன்னா அப்புறம் நீங்கள் எப்படி கல்லா காட்ட முடியும்? சப்ஸ்கிரிப்ஷன் முன்னாடியே பண்ணிட்டான், ஏதோ வருமானம் வந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சி பண்ணுறீங்களா? பண்ணுங்க, என்னத்தையோ பண்ணிட்டு போங்க, என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. ஸோ பொறுத்துன்னு தான் பார்க்கணும் மற்றவங்களாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக தான் போயின்னு இருக்கு, மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நன்றி மக்களே. ஸோ பொறுத்திருந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ஐயா கமெண்ட் பண்ணவரே ரொம்ப நன்றி ஐயா. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு நீ நிறைய சொல்லிட்டே ஐயா. தீபக் மட்டும்தான் அந்த தீபக்கை மட்டும் அந்த தனியாக பண்ணுறாரு. தீபக் தனியாக பண்ணுறாரா? ஆமாம், தீபக் தனியாக வேற பண்ணிட்டு இருக்காரு. அதில் வேற ஒன்று என்ன பண்ணிட்டாருன்னா, தீபக் ஒரு விஷயம் பண்ணி விட்டார். ஒரு சிவா வந்துட்டு வாட்ச்மேன் வேலை பார்த்துக்கிட்டு வந்து கை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அதை மட்டும் தனியாக எடுத்து போட்டானுங்க. எடுத்து போட்டு பாருங்க, வாட்ச்மேனி தொடக்கூடாது என்று விஷயம் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்லி பண்ணுறாருன்னா, டீச்சருங்களும் கை வைக்கக்கூடாது, வாட்ச்மேனும் கை வைக்கக்கூடாது. ஹாய் ஹாய் வாங்க, பெட் லைஃப் ஸ்டைல். டீச்சருங்களும் கை வைக்கக்கூடாது, வாட்ச்மேன் யாரும் கை வைக்கக்கூடாதுன்னா அவர் சொல்ல வந்தது. அதில் வாட்ச்மேன் மட்டும் நோட் பண்ணிட்டானுங்க. இவர் புத்தியை பார்த்தீங்களா, இவரோட எண்ணத்தை பார்த்தீங்களா அப்படின்றானுங்க. எப்பா எது செய்யக்கூடாதுன்றானுங்கடா, எப்பா எங்கேருந்து வரான்னு தெரியல. இப்போ ஆளாளுக்கு ஒரு சப்போர்ட்டர் இருக்கானுங்கள, எவன் ஒருத்தன் எதனா ஒரு பிசுறு எதனா ஒன்று பண்ணிட்டானா அவனை போட்டு பொழப்போம். எப்படி இவனை இவன் தாண்டா நமக்கு கிடைச்சிட்டான், இவனை போட்டு பொழப்போம்டா அப்படின்ற மாதிரி களத்தில் இறங்கிடுறானுங்க. அதை பார்க்க முடிகிறது. இதுதான் மக்களே, இதுதான் நடந்துச்சு. ஆனால் அதில் வந்து தீபக் மேலே தப்பு கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, டீச்சரும் கை வைக்கக்கூடாது, வாட்ச்மேனும் கை வைக்கக்கூடாதுன்னா அவர் முதல்ல ஆரம்பிச்சிருப்பார். கை வைக்கக்கூடாதுன்னு அப்படி தான் ஆரம்பிக்கிறார். உடனே அவர் புத்தியை பார்த்தீங்களா, ஏய் உங்கள் புத்திலாம் எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தர் எதுவுமே பண்ண வேணான்றீங்களாடா, தப்பு பண்ணால் கேளுங்கடா, இதுக்கெல்லாமடா கேட்பீங்க. அவர் சொல்கிறது வந்து யாரும் கை வச்சு பேசக்கூடாது, டீச்சரும் கை வைக்கக்கூடாது, வாட்ச்மேனும் கை வச்சு பேசக்கூடாது. சொல்லுங்க, அன்பா சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்கன்ற நல்ல விஷயம் தான் அது. ஸோ இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். இதுக்கு போயிட்டாடா அவர் புத்தியை பாருங்களாம் கேட்பிட்டே, என்னங்கடா டேய், எங்கடா இருக்கீங்க, எங்கேருந்துடா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? ஆமாம் ஐயா, எங்கள் அண்ணா தீபக்கு எது பண்ணாலும் தப்பு இல்லை ஐயா, எது பண்ணாலும் தப்பு இல்லையா ஐயா, எது பண்ணாலும் தப்பு இல்லைன்னா ஓவர் ஐயா, நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இருக்கு உங்களுக்கு. அவர் எதனா தப்பு பண்ணால் கேட்கணும் ஐயா. இந்த பேனஸ் கினஸ்லாம் சொன்னார், அப்போ நம்ம தாக்கல் பண்ண தானே அவர் மேலே.
ரொம்ப மேனஸ்லாம் சொல்லி கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது இது வந்து தாக்குறதுக்கான விஷயம் இல்லைன்றது தான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுதான் நடந்துச்சு மக்களே. ஸோ மேலே ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா வந்து திரும்ப வந்து பார்க்கலாம். ஸோ திரும்ப சொல்கிறேன். அதை பிறகு போய் பார்த்தீங்க அப்படின்னா எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதாவது லவ் பண்ணுறது கண்டென்ட் பேசணும்னு இருக்குங்க, என்னென்னமோ பேசணும் உட்காந்துக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு ஒன் ஹவர் எபிசோடாவது கொஞ்சம் பல்ல கடிச்சின்னு பார்த்துட்டு அதோட படுத்து தூங்கிடலாம். அதுதான் நடக்கும் போல இருக்குது. ஸோ நன்றி மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு. மறக்காமல் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு போங்க. நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய். இத்துடன் நானும்.